வணக்கம் தமிழர்களே. ராகுல் காந்தி பாராளுமன்ற பேச்சில் நாம் பார்க்க தவறும் பார்வையை தான் நான் உங்களிடம் பேச வந்திருக்கிறேன். எல்லோரும் போலும் நானும் அந்த பேச்சை பாராட்டுகிறேன். மிக நேர்த்தியான பேச்சு, மிக தெளிவான பேச்சு. ஒரு இந்தியா என்ற கூட்டமைப்பை எப்படி புரிந்து கொண்டிருக்கிறார், எப்படி அவர் நடத்த வேண்டும் என்பதனை விளக்கும் ஒரு சிறப்பான பேச்சு. தமிழனாகிய நான் இலங்கையில் அவர்கள் இரண்டு முறை செய்த, காங்கிரஸ் இரண்டு முறை செய்த இனப்படுகொலையை தாண்டி, கச்சத்தீவை அவர்கள் இலங்கைக்கு தாரவார்த்த துன்பத்தை தாண்டி, கல்வியை இரண்டாம் பட்டியலிலிருந்து, அரசியல் சாசனத்தின் இரண்டாம் பட்டியலில் இருந்து மூன்றாம் பட்டியலுக்கு கடத்தி நம்மை கஷ்டப்படுத்துவதில் இருந்து மீண்டு அந்த பேச்சை சற்றே நம்பத்தான் செய்கிறது மனது. ஆனால் இது முழுமையாக ஒரு உள் மனதிலிருந்து உள் நோக்கோடு வந்த பேச்சா அல்லது வெறும் அரசியல் பேச்சா என்பதனை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். இப்போது இல்லாவிட்டாலும் அவர் கண்டிப்பாக இலங்கைக்கு இவர் என்ன நிலைப்பாடு எடுக்கப் போகிறார், பிறகு ஈழத்தை இவர் எப்படி பெற்றுத்தரப்போகிறார், எப்படி மக்கள் இனப்படுகொலையில் இழந்த சொந்தங்களுக்கும் சொத்துக்களுக்கும் இவர் பரிகாரம் செய்ய போகிறார், நம் கச்சத்தீவை எப்படி மீட்டு தரப்போகிறார், கல்வியை எப்போது இரண்டாம் பட்டியலுக்கு மீண்டும் கொண்டு வரப்போகிறார் என்ற பல கேள்விகள் நமக்கு பதிலளிக்கப்பட வேண்டிய கடமையில்தான் அவர் இருக்கிறார். ஏனென்றால் துன்பம் பட்டவர்கள், கொல்லப்பட்டவர்கள், துயரப்பட்டவர்கள் நாம். நமக்கான இந்த கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் நாம் கண்டிப்பாக அவருடைய பேச்சை ஒரு உள்ளார்ந்த பேச்சு என்று ஏற்றுக்கொண்டு நாம் நம்பிவிட முடியாது. அவர் தெளிவாக தமிழர்களை புரிந்து வைத்திருக்கிறார். நன்றாக தெரிகிறது. அவர் பேசும் துணியிலிருந்தும் சொற்களிலிருந்தும் நன்றாக தெரிகிறது. Tamils have an idea about Tamil Nadu. Tamils have an idea about Tamil. Tamils also have an idea about India என்று ஒலியை குறைத்து சொல்கிறார். இதைவிட தெளிவாக யாராலும் விளக்க முடியாது. நம் தமிழ் தேசியவாதிகளை இத்தனை தெளிவாக இதனை விளக்கியது இல்லை.
ஆனால் இவர் இந்த தமிழர்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதனை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்தியா முழுதும் இவர் காங்கிரஸ் ஆட்சியில் செய்த பாதகங்களை எப்படி தீர்க்கப் போகிறார்? நாகாலாந்துக்கு என்ன செய்ய போகிறார்? அசாமுக்கு என்ன செய்ய போகிறார்? பஞ்சாபுக்கு என்ன செய்ய போகிறார்? ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு இப்போது இழைக்கப்பட்டிருக்கும் மிக கொடுமையான ஒரு முடிவில் இருந்து எப்படி அதை மீட்டெடுக்க போகிறார்? வெளியுறவு கொள்கையெல்லாம் சொல்கிறார், சைனா, பாகிஸ்தான் எல்லாம் சரி. முதலில் உள்நாட்டுக்கு அவர் என்ன செய்ய போகிறார்? பாண்டிச்சேரிக்கு என்ன செய்ய போகிறார்? அங்கு வந்து கவர்னர் தான் ஆண்டு கொண்டு இருக்கிறார் என்ற ஒரு நிலைப்பாடை எல்லோரும் பேசிக்கொண்டிருக்கும் அல்லது ஐயப்பட்டு கொண்டிருக்கும் தருணம் இது. லட்சத்தீவு, இப்படி ஒவ்வொன்றிற்கும் இவர் என்ன தீர்வை சொல்ல போகிறார்? இவர் தெளிவாக சொல்கிறார், என் பாட்டியின் மரணத்திலிருந்து நான் புரிந்து கொண்டிருக்கிறேன், என் தந்தை துண்டு துண்டாக சிதைக்கப்பட்டதிலிருந்து நான் புரிந்து கொண்டிருக்கிறேன் என்கிறார். I have understood என்கிறார். பல நேரங்களில் அவர் I have learned from my brothers and sisters of Tamil Nadu, Kerala என்றெல்லாம் சொல்கிறார். அப்போது அவர் தன் பாட்டியும் தந்தையும் தவறு செய்திருக்கிறார்கள் என்பதனையும் ஒத்துக்கொள்ளும் ஒரு துணி அங்கு இருப்பது நமக்கு புரிகிறது. சரி, எல்லாம் நன்றாகவே இருக்கிறது. ஆனால் இவர் என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறார்? எப்படி இதற்கான தீர்வுகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார்? அதைவிட முக்கியமாக இவர் காங்கிரஸ் தலைமை எடுத்துக்கொள்ளப் போகிறாரா? ஏனென்றால் அவர் இதுவரை அப்படியான ஒரு நம்பிக்கையை காட்டவில்லை. சரி, இவர் காங்கிரஸ் தலைமையை எடுத்துக்கொண்டாலும் இவர் தலைமையை காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளப் போகிறதா? காரணம் இருக்கிறது நண்பர்களே இந்த ஐயத்திற்கு. ஏனென்றால் இவருடைய இப்போதைய சித்தாந்தத்திற்கும் காங்கிரசின் சித்தாந்தத்துக்கும் வெகு தூரம் இருக்கிறது. இங்கு இருக்கிற காங்கிரஸ் தலைவர்களே, இன்று இருக்கிற காங்கிரஸ் தலைவர்களே தமிழ்நாட்டில் எழுவர் விடுதலைக்கு எதிராக குரல் கொடுக்கிறார்கள். தமிழ்நாட்டின் நலன்களுக்கு, உரிமைகளுக்கு அவர்கள் மதிப்பு கொடுத்து செயல்படுவது இல்லை. சிதம்பரம் போன்ற மூத்த தலைவர்களே நீட்டுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கும் சூழலில் முதலில் இவரது கட்சி இவர் தலைமையை, இவர் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளப் போகிறதா?
இவரால் இந்த காங்கிரஸை செம்மையாக வழி நடத்த முடியுமா? இதற்கு பிறகுதான் இவருக்கு நாட்டின் தலைமையை நாம் கொடுக்கலாமா வேண்டாமா என்பதனை சிந்திக்க வேண்டும். அவருடைய ஆளுமையும் தலைமை திறனும் வெகு அதிகமாக, வெகு அதிகமாக ஒரு குறுகிய காலத்திலே பெரிய மாற்றம் கண்டு வளர்ந்திருக்கிறது என்பதனை என்னால் பார்க்க முடிகிறது. ஒரு பயிற்சியாளனாக, ஆளுமை தலைமை திறன் பயிற்சியாளனாக என்னால் பார்க்க முடிகிறது. ஆனால் நாம் இப்போது பேசிய இந்த விடயங்களுக்கெல்லாம் ஒரு விடை இல்லாமல் இந்த பேச்சை பெரிய அளவில் தூக்கி சுமக்க முடியாது. காங்கிரஸை மீண்டும் தோளில் ஏற்றுக்கொள்ள முடியாது நண்பர்களே. எனவே உணர்ச்சி வசப்பட்டு பார்க்காமல், இப்போது தொலைக்காட்சிகள் எல்லாம் காட்டுவது என்னவென்றால் ஒரு குறிப்பிட்ட ஒன்றை மட்டும்தான், அவர் பேசியதில் குறிப்பிட்ட ஒன்றை மட்டும்தான். தொலைக்காட்சிகள், அரசு எப்போதும் நாம் எதை மட்டும் பார்க்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறது. உணர்ச்சி கொடுக்கும், தமிழனுக்கு உணர்ச்சியை தரும் விஷயங்களை மட்டும் காட்டிவிட்டு நிறுத்திக் கொள்கின்றது. அறிவார்ந்த விஷயங்களை காட்டுவது இல்லை. ஆனால் இந்த பேச்சில் மிக அறிவார்ந்த விஷயங்கள் நிறையவே இருக்கிறது. எனவே தமிழர்களே, காத்திருப்போம். என்ன தமிழனுக்கான தீர்வு வரப்போகிறது என்பதனை பார்த்த பிறகுதான் இவர் பேச்சு வெறும் அரசியல் பேச்சா அல்லது இவர் பேச்சை நம்பலாமா என்பதனை நாம் முடிவு செய்ய வேண்டும். அதுவரை காத்திருப்போம். உடனடியாக உணர்ச்சி நிலையில் போய் தூக்கி சுமக்க வேண்டாம் காங்கிரஸை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.